தேசத்தின் மீதிருந்த தன் ஆழமான விசுவாசத்தினால் தனது மண் பிளவுபடாமல் தடுக்க எந்த விலையும் கொடுக்க தயாராக இருந்தார் பீஷ்மர். தான் மிகவும் நேசித்த நிலத்தை பங்கிட்டு பிரிக்கும் பொறுப்பு பீஷ்மரிடமே வந்து சேர்ந்தது. இறுதியாக திருதராஷ்டிரிடம், சரி, நாட்டை பிரித்து பாண்டவர்களுக்கு ஒரு பங்கை கொடுத்து விடுங்கள், கௌரவர்கள் இங்கேயே அஸ்தினாபுரத்தில் இருந்தபடி ஆளட்டும் என்றார். அனைவரும் கூடியிருந்த அரசவைக்கு பாண்டவ சகோதரர்களை அழைத்த திருதராஷ்டிரன் காண்டவ பிரஸ்த பகுதியை அவர்களுக்கு வழங்குவதாக அறிவித்தான். பல தலைமுறைகளுக்கு முன் காண்டவ பிரஸ்தம் குரு வம்சத்தினரின் தலைநகரமாக விளங்கியது. சந்திர வம்ச ராஜ்யத்தின் முதலாவது மன்னனான பூதவின் புதல்வன் புருராவுக்கு ரிஷிகள் கொடுத்த சாபத்தினால் காண்டவ பிரஸ்தம் அழிவுக்குள்ளாகி பாலைவனமானது. எனவே அனைவரும் அந்த இடத்தை விட்டு வெளியேறினர். இதைத்தான் தன் அன்பு பரிசாக பாண்டவர்களுக்கு வழங்கினான் திருதராஷ்டிரன். yuthistra தனது சகோதரர்கள் மற்றும் மனைவியுடன் அங்கிருந்து புறப்பட தயாரானான். இடையே புகுந்த கிருஷ்ணர், இந்த பிரிவினை சம பங்காக இருப்பதை உறுதி செய்ய தேசத்தின் பாதியளவு தங்கத்தை, கால்நடைகளை, குதிரைகளை பாண்டவர்களுக்கு வழங்க வேண்டும். அத்துடன் மல்லர்கள், இரும்பு கொல்லர்கள், பொற்கொல்லர்கள் மற்றும் யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களும் பாண்டவர்களுடன் செல்லலாம். இங்கே இருப்பதற்கோ அல்லது அங்கே செல்வதற்கோ யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்றார். கௌரவர்கள் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் இது. இவர்களில் யார் வேண்டுமானாலும் பாண்டவர்களுடன் செல்லலாம் என்று கிருஷ்ணர் அறிவிப்பார் என்பதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. கௌரவர்களும் திருதராஷ்டிரனும் சம பங்காக பாகப்பிரிவினை செய்திருப்பதாக காட்டிக்கொண்டாலும் நிஜத்தில் வளமான பகுதியில் தங்கள் வசம் வைத்துக்கொண்டு கைவிடப்பட்ட ஒரு தரிசு நிலப்பகுதியை பாண்டவர்களுக்கு வழங்கியிருந்தார்கள். அந்த சபிக்கப்பட்ட இடத்தில் பாண்டவர்கள் எப்படியும் இறந்து விடுவார்கள் என்றே பலரும் நம்பினார்கள். ஆனால் அந்த வாய்ப்பை நம்பி துரியோதனன் காத்திருக்க விரும்பவில்லை. தானே அவர்களுக்கு முடிவு கட்ட திட்டங்கள் வைத்திருந்தான். ஆனால் முதலில் தங்களது பாதியளவு தங்கம், குதிரைகள் மற்றும் கால்நடைகளை அவர்கள் பிரிய வேண்டியிருந்தது. அத்துடன் மக்கள் பலரும் பாண்டவர்களுடன் கிளம்பினார்கள். மக்கள் தங்கள் உடைமைகளுடன் தொடர்ந்து பல நாட்கள் நடந்தனர். வழியிலேயே பலர் இறந்தார்கள். இறுதியாக எஞ்சியவர்கள் காண்டவ பிரஸ்தத்தை அடைந்தார்கள். அதுவரையிலும் 5 சகோதரர்களும் மிக உற்சாகமாகவே இருந்தார்கள். தங்களுக்கு வழங்கப்பட்ட பகுதியை நேரில் பார்த்ததும் அவர்கள் இதயம் நழுவியது. கடும் கோபமுற்றான் பீமன். துரியோதனையும் அவன் சகோதரர்களையும் நான் கொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு இடத்தை வழங்க அவர்களுக்கு எப்படி மனம் வந்தது என்று கொதித்தான். வாயு புத்திரனான பீமன் அங்கிருந்து ஆவேசமாக வாயு வேகத்தில் கிளம்பினான். திக்கு தெரியாத பாலைவனத்தில் சபிக்கப்பட்ட பாழடைந்த நகருக்குள் தாங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதை பார்த்த மற்ற சகோதரர்கள் பேச்சின்றி நின்றார்கள். கிருஷ்ணன் தனக்கு சம்பந்தமில்லாத ஒரு குரலில், இதை எப்படி பீஷ்மர் அனுமதித்தார்? உங்கள் குரு துரோணரும் கிருபாச்சாரியாரும் இதை எப்படி நிகழ விட்டார்கள்? உங்கள் மீது இதை சுமத்திய அனைவரும் தங்கள் கைகளை விரித்து மரணத்தை வரவேற்கிறார்கள். அது மிக தொலைவில் இல்லை. முதன் முறையாக இது துரியோதனன் மட்டுமல்லாமல் பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார், திருதராஷ்டிரர் என அனைவருமே கிருஷ்ணரின் சாபத்திற்கு உள்ளாகினார்கள்.
பாண்டவர்களும் குழுவினரும் பயணக் களைப்பினால் அந்த பாலைவனத்தின் திறந்த வெளியிலேயே உறங்கத் தயாரானார்கள். அனைவரும் கண்ணயரும் வரை காத்திருந்த Krishna அந்த இடத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக மெதுவாக சுற்றிலும் நடந்து வந்தார். வான் நோக்கி தலையுயர்த்தி சூரியனுக்கும் மூத்தபடியான ஒரு குரல் எழுப்பி இந்திரனை அழைத்தார். இடி முழக்கத்துடன் மின்னல் ஒளி வீச வந்து சேர்ந்தான் இந்திரன். கிருஷ்ணர், உனது மாயாஜாலத்தைக் கொண்டு இந்நகரை எழுப்பு. இதனை இந்திரபிரஸ்தம் என நாம் அழைப்போம். இது உனது நகரமாக இருக்கும். உலகம் இதுவரை பார்த்திராத மிக அழகான நகரமாக இது அமைய வேண்டும் என்றதும் துவங்கியது மாயாஜாலம். தனது நிர்மாணியாக திகழ்ந்த விஸ்வகர்மாவை அழைத்து நகரை எழுப்ப உத்தரவிட்டான் இந்திரன். அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த போது தனது ஜீவ உடலை ஒரு போர்வை போல் நகர் முழுவதும் அதன் சுவர்கள், கோபுரங்கள், அரண்மனைகள், மன்றங்கள், இல்லங்கள் என அனைத்தின் மீதும் பரப்ப எழுந்தது புதிய நகரம். அந்த மாயாஜாலத்தை இந்திரனும் Krishna உம் மட்டுமே கண்ணுற்றனர். மற்ற அனைவரும் காலையில் கண்விழித்து பார்த்ததும் தாங்கள் ஒரு அழகான நகரில் இருப்பதைக் கண்டார்கள். இரவோடு இரவாக பாண்டவர்கள் தங்கள் நகரை நிர்மாணித்து விட்டார்கள் என்ற செய்தி காட்டுத் தீயாக பரவியது.